Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்பவே பர்ஃபெக்டான முஸ்லீம் வீட்டு மட்டன் தால்ச்சா ரொம்ப ருசியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் செய்யுங்க, டேஸ்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். இதோடவே அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இது நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க. இது ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா மட்டன் சேர்க்குறோம், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இப்போ மட்டன் கொழுப்போடு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் தால்ச்சாக்கு மட்டன் வேணும்னு கேட்டிங்கன்னா கடையில் கரெக்டாக கொடுப்பாங்க. இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ குக்கர் மூடி 5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா எலும்புலாம் சூப்பராக வெந்துடும். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 3 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். நல்லா 3 பெரிய வெங்காயத்தை தின்ன ஸ்லைஸ் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதோடவே தால்ச்சாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்க்கறதுனால வெங்காயமும் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குங்க. நல்லா பெரிய தக்காளியாக 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். இந்த தால்ச்சா கீ ரைஸ்லலாம் போட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, கேரட், வாழைக்காய் இதெல்லாமே சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் சேர்க்குற எல்லா வெஜிடபிள்ஸும் சேருங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கத்திரிக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு மட்டும் கூட சேர்க்கலாம். இப்போ காய் சேர்த்ததுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதோடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும்.
மாங்காய் சேர்க்குறப்ப நடுவில் இந்த தோலோடு சேருங்க, அப்போ தான் மாங்காய் கரையாமல் இருக்கும். இப்போ காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்த காய்கறி எல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடிய காய்கறி தான். இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு கை நிறையா புதினா மல்லி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஹை ஸ்பீட்லேயே வேகட்டும். பாருங்கள், காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு. 10 நிமிஷத்துலேயே சூப்பராக காய்கறிலாம் வெந்துருச்சு. ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதோடவே நம்ம வேக வச்ச பருப்பும் மட்டனும் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்ததும் இந்த அளவுக்கு தால்ச்சா திக்காக இருக்கும். இப்போ இதோடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம் பேலன்ஸ் பண்ண. தண்ணி சேர்க்குறப்போ கொஞ்சம் பார்த்து சேருங்க, ஏன்னா தால்ச்சா ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஸோ கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் போதும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இதை கரைச்சி இதோடவே சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் திக்காகவே சேருங்க. இப்போ இதையும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தால்ச்சாக்கு கருவேப்பிலை எப்போவுமே இந்த மாதிரி காம்போடு சேருங்க, அப்போ தான் ரொம்ப மணமாக இருக்கும். இதோடவே ஒரு கைப்பிடி புதினா மல்லியும் சேர்த்துக்கலாம். புதினா மல்லி நல்லா தாராளமாக சேருங்க, தால்ச்சா செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ இது நல்லா ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் எதுவுமே கரையலை, எல்லாமே முழுசு முழுசாக வந்திருக்கு. தால்ச்சாவோட திக்னஸும் பாருங்கள் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான், சூப்பரான பாய் வீட்டு மட்டன் தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீ ரைஸ்க்கெலாம் இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.